Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேற்று ஈவினிங் ராஜ்கமல் நிறுவனம் அறிவித்த அந்த அறிவிப்பை பார்த்த உடனேயே உலகமெங்கும் இருக்கக்கூடிய அவ்வளவு Kamal ரசிகர்களும் மிகுந்த மகிழ்ச்சியில இருப்பாங்க. ஏன்னா இந்த போர் சூழல் காரணமாக 16ஆம் தேதி நடந்த ஆடியோ லான்ச் தள்ளி போகுது, அதுக்கப்புறம் எந்த அறிவிப்புமே வரல, என்னங்க விக்ரம் மாதிரி இந்த படத்துக்கு சரியா பண்ணலையே ப்ரொமோஷனு அப்படின்னு பல வருத்தங்கள், பல பேர் கவலையில இருந்தாங்க. என்னடா படம் தள்ளி போயிடுமா, இந்த மாதிரி பல்வேறு கவலைகள். அந்த ரசிகர்கள் வந்து நியாயமான கவலை தான் அது. நம்ம படம் பெருசா வரணும், அதை பெருசா மக்கள்கிட்ட கொண்டு போகணும், ஒரு பெரிய ஆடியோ லான்ச் வைக்கணும், ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லாம் பெருசா பண்ணணும், என்னங்க நார்த் இந்தியாலாம் போவே இல்லை, இப்படி பல்வேறு கேள்விகள். அது நியாயமான கவலை தான். ஏன்னா இதுவும் கிட்டத்தட்ட ஒரு IPL cricket மாதிரி தான். எப்படி IPL வந்து 17ஆம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் 3 முடியுதோ, இந்த நம்ம தக் லைஃபும் 17ஆம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் 1ஆம் தேதி வரைய போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஆஸ்திரேலியா எப்போ போறாங்கன்னு தெரியல. அதுவும் ஆட் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட ஜூன் 4 வரைய போகும்னு நினைக்கிறேன். படம் ஜூன் 5 ரிலீஸு, அது வரைய ப்ரொமோஷன் இருக்கும். மிக பிரம்மாண்டமான ஒரு ப்ரொமோஷனா இருக்கும். இந்தியா முழுவதும், அதாவது உலகம் முழுவதும், அதாவது உலகம் சுற்றும் ஆண்டவர் அப்படின்னு நம்ம டைட்டில் போடுற அளவுக்கு தக் லைஃபுக்கு ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. இதை தவிர்த்து அனுபமா சோப்ராவுக்கு ஹாலிவுட் ரிப்போர்ட்டர்ல ஒரு அருமையான ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதுல ஒரு ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயமும் இருக்கு. முதல்ல வந்து இதை பார்த்துருவோம், Thuglife சம்பந்தமா பார்த்துருவோம். Thuglife உடைய ட்ரெய்லர் மே 17ஆம் தேதி மாலை 5 மணிக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ முதல்ல வந்து ட்ரெய்லர் வர சனிக்கிழமை ஈவினிங் 5 மணிக்கு. அதுக்கப்புறம் மற்ற ட்ரெய்லர்கள், ஹிந்தி ட்ரெய்லர் வந்து மே 20ஆம் தேதி, மலையாள ட்ரெய்லர் மே 21ஆம் தேதி, தெலுங்கு ட்ரெய்லர் மே 22ஆம் தேதி. அதாவது இந்த மும்பை, அதாவது இந்த ட்ரெய்லர் வந்து எங்க லான்ச் ஆகுதுன்னா, தமிழ் ட்ரெய்லர் இங்க சென்னையில லான்ச் ஆகுது பத்திரிகையாளர்கள் ரசிகர்கள் முன்னாடி. அதுக்கப்புறம் மும்பையில வந்து மே 20ஆம் தேதி ஹிந்தி ட்ரெய்லர், திருவனந்தபுரத்துல வந்து மலையாள ட்ரெய்லர், ஹைதராபாத்ல வந்து மே 22ஆம் தேதி தெலுங்கு ட்ரெய்லர் லான்ச் ஆகுது. அப்புறம் மிக முக்கியமானது எல்லோருமே எதிர்பார்க்கிறது வந்து ஆடியோ லான்ச். அந்த ஆடியோ லான்ச் 16ஆம் தேதி நடக்கிறதா இருந்தது, அதை கேன்சல் பண்ணியாச்சு. இப்ப அந்த ஆடியோ லான்ச் வந்து நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல நடக்கிற அந்த ஆடியோ லான்ச் இப்ப சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் மே 24ஆம் தேதி நடக்குது. ஸோ அந்த மே 24ஆம் தேதி வந்து AR ரஹ்மானுடைய லைவ் கான்சர்ட்டோட மிக பிரம்மாண்டமான முறையில அது நடக்க போகுது. இதை தவிர நார்த் இந்தியா போலையா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் டெல்லியில மே 26ஆம் தேதி நடக்குது, பெங்களூர்ல மே 27ஆம் தேதி, திருவனந்தபுரத்துல மே 28ஆம் தேதி, வைசாக்ல மே 29ஆம் தேதி, மலேசியால மே 31ஆம் தேதி, துபாயில ஜூன் 1. ஸோ இவ்வளவு நிகழ்வுகள் நடக்குது. இது எல்லாமே ஏற்பாடு பண்ணணும்ல. இப்ப துபாய்னா துபாயில அங்க இருக்கக்கூடிய ஆர்கனைசர்ஸை வச்சு எந்த வென்யூவோ அந்த வென்யூவை ஏற்பாடு பண்ணணும் அந்த தேதிக்கு.
அதனாலதான் கொஞ்சம் அவங்க டைம் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த கன்சர்ன் ஆர்கனைசர்ஸ் மும்பையில பேசணும், திருவனந்தபுரத்துல பேசணும், ஹைதராபாத்ல பேசணும், இப்படி எல்லாமே மலேசியா, துபாய்னு எல்லா ஊர்லையும் பேசணும். பேசி கரெக்டா எல்லாமே ஏற்பாடு பண்ணணும். ஃப்ளைட்டை பொறுத்தவரையும் பிரச்சனை இல்லை, சார்ட்டர்ட் ஃப்ளைட்ல தான் போக போறாங்க, தனி விமானத்துல தான். அதனால அது பிரச்சனை இருக்காது. ஸோ இப்போ இவ்வளவு தூரம் சொல்லிட்டோம். முதல் முதல்ல நடக்கிறதா 23ஆம் தேதி ஆஸ்திரேலியால நடக்கிறதா இருந்தது. அதை பத்தின தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான அறிவிப்புகள் இன்னைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க டிக்கெட்லாம் வித்து முடிச்சுட்டாங்க. அந்த ரசிகர்கள் மிகுந்த ஏமாற்றத்துல இருப்பாங்க. ஸோ அதற்கான மாற்று தேதி, ஒருவேளை Kamal சார், ரஹ்மான், Maniratnam மட்டும் போற மாதிரி ஏதாவது பிளான் பண்றாங்களா? எப்போ போக முடியும்? டேட்டே இல்லையே. என்ன பண்ண போறாங்க? ஒருவேளை இந்த 17ஆம் தேதி நம்ம சொல்லியாச்சு, ட்ரெய்லர் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் 18, 19, 20, 21, 22, ஒரு 5 நாள் கேப் இருக்கு. 23ஆம் தேதி வரைய ஒரு 6 நாள் கேப் இருக்கு. அதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு பண்ண முடியுமா தெரியல, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏதாவது ஒரு அறிவிப்பு இன்னைக்கு வெளியில வரும். ஏன்னா டிக்கெட்லாம் வித்தாச்சு, ஃபுல் ஹவுஸ் வித்து போச்சு, வியாபாரம் ஆயிடுச்சு. டிக்கெட் விற்கிறதுங்கிறத விட அந்த ரசிகர்கள் Kamal சாரை நேரா பார்க்கணும். ஒரு நண்பர் கூட கமெண்ட்ல போட்டிருந்தாரு, ஆண்டவரை முதல் தடவை நியூசிலாந்துல இருந்து வர்றாரு அவரு, நான் நியூசிலாந்துல இருந்து வந்து ஆஸ்திரேலியால பார்க்க போறேன் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. இந்த நிகழ்ச்சி நடக்கலைன்னா அவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க, என்னடா இப்படி ஆகி போச்சே அப்படின்னு. அது ஒண்ணுதான், மற்றபடி எல்லாமே பாசிட்டிவா ரொம்ப அழகா பிளான் பண்ணியிருக்காங்க. ராஜ்கமல் அப்படின்னாலே அவங்க வந்து எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும்னு அவங்களுக்கு நம்ம சொல்லித்தர தேவையே இல்லை, அவங்க கரெக்டா பண்ணுவாங்க. விக்ரமுக்கு எப்படி பண்ணாங்க, அமரனுக்கு எப்படி பண்ணாங்க, அதை விட பல மடங்கு பெருசா தக் லைஃபுக்கு இருக்கும். இப்ப நம்ம வந்து நம்மளுடைய முதல் கான்சென்ட்ரேஷன் Thuglife trailer தான், அதுக்கப்புறம் ஆடியோ லான்ச். ஸோ இது ரெண்டு தான் முதல்ல. ஸோ இப்ப நம்ம Thuglife அப்படின்னு உடனே அனுபமா சோப்ரா அவங்களுக்கு கொடுத்த இன்டர்வியூல வந்து உலகநாயகன் kamalhaasan சொல்லியிருந்தாரு, முதல்ல வந்து இந்த கதையை நான் தான் எழுதினேன், எப்பொழுதுமே நானும் Maniratnam உம் கான்ஸ்டன்டா டச்சிலேயே இருப்போம். இப்ப என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஐடியான்னு அவர் கேட்பாரு, நானும் அவர்கிட்ட கேட்பேன். அதான் ஒரு தடவை கூட சொல்லியிருந்தாரு, மூ அப்படின்னு ஒரு ஐடியா வச்சிருந்தேன். அப்பதான் Maniratnam த்தை பேசினா நான் வந்து ஆயுத எழுத்துன்னு ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு உடனேதான் என்னடா அது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு தான் விருமாண்டி அவர் எடுத்தாரு. அந்த 3 ஐடியாவை டிரா பண்ணிட்டு 2 ஐடியாவா 2 பேர் விருமாண்டி கொத்தாலத்தேவர் அந்த ஐடியால எடுத்தாரு. ஸோ அவர் வந்து பேசும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப அவர் வந்து அமர் ஹே அப்படின்னு ஒரு கதை, ஹிந்தியில வந்து அமர் அப்படின்னா சிரஞ்சீவி, மரணமே இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். அமர் ஹே. அந்த கதை என்னன்னா, அந்த அமர் அப்படிங்கிறவன், அவனோட பேரு அமர் தான். அமருங்கிறவன் செத்து போயிட்டான்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, ஆனா அவன் உயிரோட இருப்பான், அவனுக்கு சாவே வராது. நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ட்ரெய்லர் பார்த்திருந்தா ஞாபகம் இருந்திருக்கும், சாவு என்னை தேடி வர்றது இது முதல் தடவை இல்ல கடைசி தடவை இல்லைன்னு அந்த டயலாக் பேசிட்டு தான் Kamal சார் ஃபைட் பண்ணுவாரு. ரங்கராய அந்த சக்திவேல் நாயக்கர் அப்படிதான் ஃபைட் பண்ணுவாரு அந்த முத முத ட்ரெய்லர்ல.
ஸோ அந்த லைனை வச்சுதான் இந்த கதையே பண்ணியிருக்காங்க. விக்ரம் சென்டிமெண்ட் இதுலயும் ஒர்க் ஆகுது. விக்ரமுக்கு லோகேஷ் கனகராஜ் ஒரு கதையை ரெடி பண்ணிட்டு வந்திருக்காரு. அந்த கதையெல்லாம் ஓகேன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நீங்க ஏதாவது கதை, உங்க கதை எடுக்காத கதை ஏதாவது இருக்கான்னு கேட்ட பொழுது, ஃபர்ஸ்ட் பார்ட் 1986ல வந்த விக்ரமுக்கு ஒரிஜினலாக சொல்லப்பட்ட கதை, அதாவது searching for the protagonist third man ஒரு படம் இருக்கு, 1940கள்ல வந்த படம். அதோட இன்ஸ்பிரேஷன்ல Kamal சார் பண்ண கதை தான் வந்து அந்த விக்ரம். அதை வந்து பேஸ் பண்ணி தான் இந்த விக்ரம் கதையே வரும். அதுல அவருடைய எல்சியூ எல்லாம் ஆட் பண்ணி, கைதியெல்லாம் ஆட் பண்ணி ஒண்ணு பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி Kamal சாருடைய தலைவன் இருக்கின்றான், அதுதான் அந்த அமர்ஹ. அந்த தலைவன் இருக்கின்றான், தலைவன் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு ஒண்ணு, இதை வச்சு நாயகன் கனெக்ஷனு அதெல்லாம் வச்சு Maniratnam ஒண்ணு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அது வெகு சிறப்பா வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நம்பிக்கை, இது எல்லாமே இருக்கு. Maniratnam வந்து கரெக்டா எது தேவையோ அதை எடுப்பாரு. அதை Kamal தன்னுடைய பேட்டியில அழகா சொல்லியிருந்தாரு. ஒரு கதாசிரியங்கிறவன் வந்து ரொம்ப பொசசிவா இருப்பான், ஆனா அந்த இயக்குனருக்கு தெரியும் எந்த பாகத்தை கட் பண்ணணும், எதை வச்சுக்கணும்னு. அதை அவரோட பாணியில எப்படி ஸ்கல்ப் பண்ணணுங்கிறத சொல்லியிருப்பாரு. நான் வந்து ஒரு உதாரணத்தோட சொல்லியிருப்பாரு. நான் வந்து சைனீஸ் ஒருத்தனை பண்றப்ப நீ வேற ஒருத்தனை அதுல தேடக்கூடாது அப்படின்னு அழகா ஓமையோட சொல்லியிருப்பாரு. அதை தான் Maniratnam ரொம்ப அழகா எது தேவையோ, நாயகன்ல Kamal ஃபர்ஸ்ட் ஷாட்ல ஒரு அந்த பிராத்தல் ஹவுஸ்ல நடக்கக்கூடிய காட்சியில அவருடைய எக்ஸ்பிரஷனை பார்த்துட்டு இது வந்து கொஞ்சம் வெஸ்டர்ன் படத்துல பண்ற மாதிரி இருக்கு, இந்தியனைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. அப்பவே தெரிஞ்சு போச்சு இவர் கெட்டிக்காரன்னு அப்படின்னு Kamal சொல்லியிருந்தாரு. அதுதான் எது வேணும் எது வேண்டாம். அதாவது kamalhaasan நமக்கு வந்து ரசிக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, எது இந்த படத்துக்கு தேவை. அவர் 100 ஐடியா சொல்லுவாரு, அந்த 100 ஐடியாவே நம்ம ஒரு படத்துல எடுக்க முடியாது. சோ இதுக்கு என்ன தேவையோ கிறிஸ்பா அதை மட்டும் கொண்டு போய் படத்தை ஜெயிக்க வைக்கணும். அதை Maniratnam ரொம்ப நல்லாவே பண்ணுவாரு. ஏன்னா சுஜாதாவுடைய பல ஐடியாஸ், பல விஷயங்களை வந்து அவர் அழகா எடிட் பண்ணி சூப்பரா படத்துல கொண்டு வந்துருவாரு. அதுல அவர் கெட்டிக்காரரு. அதனால Thuglife மிக நிச்சயமாக விக்ரம் வசூல மிஞ்சும். விக்ரம் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரிஜினலா கலெக்ஷன் சொன்ன படம். மற்ற படங்களை பத்திலாம் நம்ம கமெண்ட் பண்ண வேண்டாம். விக்ரம் வசூலை இதை பீட் பண்ணும்.